ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நம்ம யூஏ பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி வந்திருக்கு. அது என்னன்னாக்கா, ஷார்ஜால ஏர் அரேபியா பட்ஜெட் நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா? அதுல வந்து இப்போ முதல்லலாம் என்ன, எல்லா நிறுவனத்துல ஏர்போர்ட்ல வந்து ஃப்ளைட்ல போகும்போது என்ன பண்ணுவோம், வெறும் 7 கிலோ தான் லக்கேஜ் எடுத்துட்டு போவோம். ஆனா நம்ம ஏர் அரேபியா பட்ஜெட் நிறுவனத்துல வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10 கிலோ வரைக்கும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஹேண்ட் லக்கேஜ். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சியா இருக்கு. இதுல என்னன்னாக்கா, ஆனாக்கா ஒரு இது நம்ம டியூட்டி ஃப்ரீ பிளஸ் சாமான் ரெண்டையும் சேர்த்து 10 கிலோ. ஓகேங்களா? அதுவும் இல்லாம நம்ம தாய்மார்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள் இருக்காங்க பாத்தீங்களா, குழந்தைய வச்சிருக்கிறவங்க, அவங்களுக்குன்னு தனியா 3 கிலோ எக்ஸ்ட்ரா வேற கொடுத்துருக்காங்க. அப்போ ஆனா அந்த 3 கிலோ கொடுத்துருக்கிறத வந்து நம்ம லக்கேஜ் போடுறோம்ல அங்க லைன்ல, அதுல வந்து இதை வந்து நம்ம தெரிவிக்கணும். அவங்க அந்த 3 லக்கேஜ் போடுறத வந்து அவங்க வந்து நம்ம தெரிவிக்கணும். அவங்கள்ட்ட தெரிவிச்சுட்டு அங்க வந்து கீ டாக்கு கொடுப்பாங்கல்ல, அதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதனால ஏர் அரேபியா பட்ஜெட் நிறுவனம் வந்து ரொம்ப மக்களுக்கு சாதகமா நடக்குது. நீங்க ஊருக்கு போறவங்க அதுல வந்து புக் பண்ணிட்டு போங்க. அதிக சாமானை கொண்டு போய் ஊருக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.